பாருங்க, காலையிலே வந்து ரோட்டில் நின்றுட்டுருக்கேன். இந்த வண்டி ஒன்று, என்னோடய பைக்கு பாருங்க இது. ஆ, இது ரொம்ப நாளாக ஓட்டாமல் விட்டு வச்சிருக்கவே, அது இப்போ வந்து வண்டியில், இந்த வண்டியில் எடுத்துகிட்டு வந்து சரி பண்ண பிறகுது. இன்னும் அந்த அண்ணா வரல இறக்கிறதுக்கு, அதனால் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பாருங்க இந்த வண்டி, இதை தான் ரெடி பண்ணி ஓட்டணும், வேறு வழி கிடையாது. ஏற்கனவே ஒருத்தவங்கள வண்டி கடை வாங்கி தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். இப்போ இதை ரெடி பண்ணி தான் ஓட்டணும். அதனால் இப்போ வந்து ரோட்டில் வந்து குளிக்காமல் கூட வந்து ரோட்டில் காலையிலே எழுந்திரிச்சு வந்து நின்றுட்டு இருக்கேன். முகத்தெல்லாம் பிம்பிள்ஸ் வந்துச்சு, ஆயில் தலை ஃபுல்லாக வச்சுருக்கேன்னா இறங்கி ஓடி போயிட்டாரு.
ஏய், எடுத்துட்டு போயிடாத, பின்னாடி நான் நிக்கிறேன், வந்துடாதீங்க.
ஏன்னா டக்குன்னு வண்டி வந்து இடிச்சிடல, அதனால் பாருங்க என் பைக்கு பாருங்க. ஆறு மாசமா ஓட்டலை, ஆறு மாதம் ஓட்டாதால பாருங்க அப்படியே நிற்கிது பார்த்தீங்களா எப்படி. சார் பார்க்கலாம், ரெடி ஆனா நல்லா ஓட்ட வேண்டியதான். இப்போதான் வந்திருக்காரு.
வா வா, இறங்கி வா, வந்துட்டாரு, வா வா. ஐ, இறங்கி வா, வந்துட்டாரு, வா.
பாருங்க. சாவி வேற எடுத்துட்டு வரல, வண்டி ஏற்றிட்டு வந்தாங்க, சாவி வாங்கிட்டு வரலாம்ல, சாவி எடுத்துட்டு வரல. எனக்கு ஞாபகம் இல்லை அது சொல்றதுக்கு. ஆ, சாவி இல்லாம வண்டி எடுத்துட்டு வந்திருக்காரு. ஹலோ, ஏன்னா வெளில இருக்க நீ வை.